தளபதி விஜய் அவர்கள் கதாநாயகனாகவும் வில்லனாகவும் நடித்து வெளியாகி இருக்க படம் தான் தி கோட். இந்த படம் இந்தியா மட்டும் இல்லாமல் நாற்பதுக்கும் மேற்பட்ட வெளிநாடுகள்லையுமே வந்து படத்தை ரிலீஸ் செஞ்சும் இருக்காங்க. படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆகியிருக்கு. படத்தை வந்து தமிழ்நாட்டு ரசிகர்கள் வந்து கொண்டாடிட்டும் வராங்க. குறிப்பாக படத்தை பார்த்த ரசிகர்கள் வந்து அழகிய தமிழ்மகன் படத்துக்கு பிறகு விஜயை வந்து நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் பார்ப்பதற்கு மிகவும் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும், நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் வந்து அருமையாக நடித்திருக்கிறார் அப்படின்னு வந்து அவரது ரசிகர்கள் கொண்டாடிட்டும் வராங்க விஜய். நடிகர் விஜய் அவர்கள் வந்து சினிமாவிலிருந்து விலகி முழுக்க முழுக்க அரசியலில் ஈடுபட போவதாக ஏற்கனவே வந்து அறிவித்து இருந்தார். இதனால் கோட் படம் வந்து அவரது சினிமா வாழ்க்கையில் கடைசி இரண்டாவது படமாக அமைந்திருக்கு. படம் ரிலீஸ் ஆனதிலிருந்து படத்தை பார்த்த ரசிகர்கள் வந்து படத்தை வந்து கொண்டாடிட்டும் வராங்க. படத்தை பார்த்த ரசிகர்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அனைவருமே வந்து வில்லனாக்கி ரசிகர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பதாக சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸ் கொடுத்திருந்தார் இயக்குனர் வெங்கட் பிரபு. குறிப்பாக தோனி களமிறங்கும் போது வந்து சினிமா தேட்டர்களில் ஆரவாரம் செஞ்சு ரசிகர்களை ரசிக்க வைக்கிறார். அதே போல் வந்து சிவகார்த்திகேயனும் வந்து நீங்கள் ஏதோ அவசரமான வேலையில் போகிறீங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, அது வரைக்கும் நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறார். இந்த வசனமெல்லாம் வந்து விஜய் போல் பெரிய நடிகர்களுடைய படத்தில் இதை ஏற்றுக்கொள்வதுன்றது மிகவும் அரிதான விஷயம். அந்த அளவுக்கு பெரிய மனசு வந்து விஜய் போல் வேறு யாருக்குமே வந்து வராதுன்னு சொல்லலாம். விஜய்க்கு அடுத்தபடியாக வந்து சிவகார்த்திகேயன் தான் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்வதையும் கேட்டுக்கலாம். சில மாவட்டத்திலும் விமர்சிக்கப்படுது. அதை விஜய் படத்திலேயே வந்து வைத்திருப்பது வந்து மிகவும் ஆச்சரியத்துக்குரியதான விஷயம். விஜய் அவர்களை வந்து சிவகார்த்திகேயன் பார்த்து நீங்கள் ஏதோ அவசரமான வேலையாக போகிறீங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, அது வரைக்கும் நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்வது மிகவுமே வந்து அரிதான விஷயம். இது எல்லா படத்துலையுமே வந்து நடக்குமா, எல்லா நடிகரும் இதை ஏற்றுக்கொள்வாங்களா அப்படின்னு வந்து சொல்லவே முடியாது. படம் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நூறு திரையரங்குகளில் சோலோவாக வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்கும் வந்து சுமார் ஐந்தாயிரம் திரையரங்குகளில் படம் வந்து ரிலீஸ் செஞ்சுருக்காங்க. முதல் நாளே வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் ரூபாய் நூற்றி இருபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடியை வந்து உலகம் முழுக்கும் வசூல் செய்திருப்பதாக படக்குழுவினர் வந்து அதிகாரப்பூர்வமாக வருது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருந்தாங்க. படத்தை பார்த்து அனைத்து ரசிகர்களும் திருப்திப்படுத்தும் விதமாக ஆங்காங்கே சில காட்சிகளும் வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக அந்த கடைசியாக ஒரு நாற்பது நிமிடம் வந்து முதல்ல இதுக்கு முன்னாடி வந்து என்ன நடந்ததுன்னு வந்து மறக்கும் அளவுக்கு வந்து அந்த நாற்பது நிமிடங்கள் இருக்குது. இதனாலே வந்து படத்தை பார்த்துட்டு வெளியில் வர ரசிகர்கள் வந்து படம் நன்றாகவே இருக்கணும்னு வந்து சொல்லுவாங்க. முதல்ல வந்து படம் பார்க்கும்போது என்ன படம் இது இவ்வளோ ஸ்லோவாக போதே, போர் அடிக்குதேன்னு வந்து பார்த்துட்டு இருந்தவங்க கடைசி நாற்பது நிமிடத்தில் அதை எல்லாமே வந்து மறந்து போய் படம் நல்லா இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு வந்து அந்த நாற்பது நிமிடம் காட்சியை அமைத்திருக்காங்க. படத்தோட மொத்த பட்ஜெட்டே வந்து நானூறு கோடி தான். சரியாக சொல்லணும்னா முந்நூற்றி எண்பது கோடி. இதில் முதல் நாளே வந்து படம் நூற்றி இருபத்தாறு புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடி வசூல் செஞ்சுட்டு இந்த வார இறுதிக்குள்ளே இந்த படம் கிட்டத்தட்ட வந்து ஐநூறு கோடி வந்து வசூல் செய்துவிடும் அப்படின்னு படக்குழுவினரும் நம்புகிறாங்க. இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு வந்து அசால்ட்டாக லாபத்தை அள்ளி கொடுத்து விடும்னு வந்து நம்பப்படுது.
இந்த நிலையில் படம் இரண்டாவது நாளில் இந்தியா முழுவதும் பாக்ஸ் ஆஃபீஸ் ரூபாய் இருபத்தஞ்சி கோடி வசூல் செஞ்சிருக்கு. அதே போல் வந்து படம் வந்து உலகம் முழுக்க எப்படியும் நூறு கோடி ரூபாய் வந்து வசூல் செய்திருக்கும்னு வந்து கணிக்கப்படுது. இதனால் முதல் இரண்டு நாட்களில் படத்தோட வசூல் எப்படியும் இரநூத்தி முப்பது கோடிக்கு மேல் வசூல் செஞ்சிருக்க வாய்ப்பு இருப்பதாக வந்து கருதப்படுது. மேலும் இன்றும் நாளையும் வந்து விநாயகர் சதுர்த்தி மற்றும் வார இறுதி நாள் அப்படின்றதுனால படத்தோட வசூல் இன்னுமே வந்து அதிகரிக்கும்னு வந்து படக்குழுவினர்களும் நம்புகிறாங்க. மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta YouTube சேனலை பார்க்கும். நன்றி, வணக்கம்.